போர் முடித்து தேவர்களை சிறை மீட்டு அசுரரை அழித்து தேவரை சிறை மீட்டு வாழும்.
பாரு பாண்டியன் அதை வரான் பாரு. பாண்டியனுக்கு ஒன்று கொடுக்குறதா?
இருக்கட்டும். நானும் சென்று
ஏ இது இல்லை, இது வேணாம், இது வேணாம்.
மாறுவேடம் கொண்டு ஓர் பால் தயிர் விற்கும் பெண்ணாக உருமாறி அந்த வாதாபி சூரர்கள் என்னதான் சொல்கிறேன் பார்த்து வருகிறேன்.
பாண்டியன் இது வச்சுங்க.
அப்படியே அதை பார்த்து
மங்களம் உண்டாகட்டும் பேரா.
இப்படியாக தானே நாரதர் சொல்லும் வார்த்தையில் கலகம் இருக்கலாம், நாமே நேரில் சென்று பார்த்து வருவோம் என்று அம்ம காமாட்சி அம்மனானது கோபால ஸ்ரீயாக வேடம் தாங்கி இதோ சபாவை கொழுவுக்கு வருகிறவர்கள். மகாராஷ்டிர மாநில நாட்டுக்கெல்லாம் சிறு நாடு மற்ற நாட்டு கொப்பாகிய தானிப்பாடி நிலை வாசமாக இருக்கக்கூடிய இந்த நாடகத்திலே காலியாக வேடம் தாங்கி நடித்த ஏழுமலை அவர்கள், இன்னும் ஏழுமலை அவர்கள் சொன்ன காமாட்சி அம்மன் பாதகாடிக்காக நூறு ரூபாய் அளித்திருக்கிறார்.
நாடு
அண்ணா பங்கில் அம்மன் அம்மன் அருளை கொடுப்பார் சுபோதி.
எட்டெழுத்தான மந்திரம், எட்டெழுத்தான மந்திரம், யமன் தன்னை வெல்லும் மந்திரம், துஷ்டரை அழிக்கும் மந்திரம், துர்வினை அகற்றும் மந்திரம், இஷ்டமா யகா பலிக்கும் மந்திரம், இஷ்டமா யகா பலிக்கும் மந்திரம், ஓம் ஹரிநமோ நாராயண மந்திரமாமே. மாயி மகமாயி மகமாரி அம்மா, மாயி மகமாயி மகமாரி அம்மா, மகமாயி அம்மா மணி மந்திர கரிய மகமாயி அம்மா மணி மந்திர கரிய ஆயி உமை அனவரே மகமாரி அம்மா. உமையானவளே அதிசிவன் தேவி அம்மா, அதிசிவன் தேவி அம்மா. எட்டிலே யாதவ ஸ்ரீகள் போல் வடிவுடன் வேடம் கொண்டு, யாதவ ஸ்ரீகள் போல் வடிவுடன் வேடம் கொண்டு ஆதவன் தங்கையான மங்கை சரியாலும் இப்போ போதவே பால் தயிர் நெய்யுமே புகழுடன் எடுத்துக்கொண்டு, போதவே பால் தயிர் நெய்யுமே புகழுடன் எடுத்துக்கொண்டு காதகன் வாதாபி சூரனை காணவே இறைச்சியாய் வருகின்றேனே.
அம்மன் வாடே கோபாலசியாக காமாட்சி அம்மன் வாடே கோபாலசியாக வந்தன் கோபாலசியாக காமாட்சி அம்மன் மாடன் கோபாலசியாக வந்தன் கோபாலசியோ உலகால் மொத்தம் மெச்சவே வந்தன் கோபாலசியோ உலகால் மொத்தம் மெச்சவே நந்த கோபாலன் தங்கை நந்த கோபாலன் தங்கை கோபால
ஏய் மாடே
ஆனால் ஜனங்களோ
வா
பூவாலங்காரி
சண்டாள் இல்ல.
ஒன்றமில்லை கிடைத்தது பாக்கியம் எனக்கு. மீன்கார வீடெங்கும் மீன் வாசம் அடிக்கும். மீனாட்சி நீ வந்தா
அம்மா தாயே, அம்மா ஆ
ஆனால் கணங்களா, நானும் இந்த தெய்வீக சபை நாடி வந்திருக்கின்றேனே.
வந்து பாரு.
நான் வந்தபோது இந்த சபையின் முன்னே இருக்கிறார்களே அனைவருக்கும் ஒரு கோடி நமஸ்காரம்.
ஆமா, ஆ அனைவருக்கும் ஒரு கோடி விமான வணக்கம்.
என்னை ஈன்றெடுத்த என்னை தாய் என்னுடைய தாய் தந்தைக்கு முதல் வணக்கம்.
ஆ ஆ தாய் தந்தைக்கு முதற்கர் வணக்கம்.
ஏனென்றால் நானும் இந்த வன்னிநாத சபையில ஏன் நடிக்கின்றேன்.
ஏன் ஆ தமிழ ஆமா. ஆ ஆ ஆமா.
நானும் இந்த இரண்டு வருடத்திலே என்னால் முடிந்த அளவுக்கு ஏதோ இந்த வன்னி நாடகத்திலே சில வேடங்களை தாங்கி நடித்திருக்கின்றேன்.
ஆ நடிக்கிறீங்க.
அதை நற்பெயர் வாங்கியிருக்கலாம், கெட்ட பெயர் வாங்கியிருக்கலாம்.
ஆமா. வாயிலாம்.
அதையெல்லாம் தாங்கிக் கொண்டு என்னுடைய தாய் தந்தையோ நான் கேட்கும் போதெல்லாம் மறுபேரும் கூறாமல் எனக்கு அனுமதி அளித்தார்களே, அதற்காகவே அவர்களுக்கு முதல் வணக்கம்.
ஆ ஆ ஆ ஆமா. போலாம காசு கொடுத்த. ஆமா. ஆ ஆ வணக்கம்.
இந்த சபையில் இருக்கக்கூடிய அனைத்து தாய் தந்தை மார்களுக்கும் பெற்றெடுத்தால் மட்டும்தான் தாய் தந்தையா கிடையாது.
ஆமா, கிடையாது.
நம்மை போன்ற நாடக கலைஞர்களை பார்ப்பதற்காக வந்திருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் அனைவருக்குமே முதல் வணக்கம்.
கலைஞர்கள் ஆமா, அனைவருக்கும் முதற்கண் வணக்கம்.
அது மட்டுமல்லாமல் நம்முடைய நாடகத்தை காண்பதற்காக உள்ளூர் மற்றும் வெளியூரிலிருந்து வந்திருக்கக்கூடிய நாடக கலைஞர்களுக்கும் முதற்கண் வணக்கம்.
ஆ ஆமா, வந்து ஆமா, கலைஞர்களுக்கம் முதற்கண் வணக்கம்.
அது மட்டுமல்லாமல் இந்த வன்னி நாடக சபையானது இருபத்தி ஓராம் ஆண்டாக நடைபெறுகிறது.
ஆமா ஆமா,
இதற்காக ஒத்துழைப்பு கொடுத்து அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம்
கொடுத்த உலகளுக்கம் வணக்கம். வேற என்ன மறந்துட்டே பாரு.
சொல்றேன்.
சொல்லு சொல்லு, நான் சொல்லு.
நான் சிறு வயதில் இருக்கும்போது இந்த வன்னி நாடக சபையில விநாயகமூர்த்தியாக வேடம் தாங்கி நிற்கும் போது என்னுடனே என்னுடைய மாமா செந்தில் அவர்கள், நாடகாசிரியர் செந்தில் அவர்கள் மாயகவல்லியாக வேடம் தாங்கி நடித்தார்.
ஆமா ஆமா ஆ ஆ ஆமா, செந்தில் அவர்கள். ஆமா, ஆ பாவம், இன்னைக்கு உடல் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் இங்கே வந்து இவர் நின்னுங்கிறாரு அவரு.
நாங்கள் எல்லாம் இங்கே நின்று விட்டோம். அவரோ அவரோ மலை போல் உயர்ந்து இன்று பெரிய நாடக கலைஞராக உயர்ந்து விட்டார்.
ஆமா
அப்படி இருந்த போதிலும் இன்று நாங்கள் எல்லாம் ஆயத்தோம் என்று எங்களை வந்து பார்ப்பது மட்டுமல்லாமல் இன்று என்னை பார்த்து பார்த்து தயார் செய்த என்னுடைய மாமா செந்தில் அவர்களுக்கும் நன்றி.
ஆமா, இல்லாம புடவை கட்டி விட்டு ஆ ஆமா, பூக்கு போட்டு விட்ட, எனக்கு பூக்கு போட்டு விட்டியம்மா.
அது மட்டுமல்லாமல் ஊட்டு ஊக்கு போட்டு புடவை கட்டிவிட்ட காம்பட்டு பாண்டியனுக்கும் நன்றி.
Thank you.
இந்த வன்னிய நாடகம் நடைபெறுவதற்காக இத்தனை காலமாக எங்களுக்கு உறுதுணையாக இருந்து இருக்கக்கூடிய மாமா மாறிவிட்டு எம் வி கோவிந்தன் அவர்களுக்கும் நன்றி.
ஆ சரி குடியா யாரு கோவிந்தா நன்றி.
அது மட்டுமல்லாமல் நானும் சபையில் வந்திருக்கின்றேன்.
ஆ பண்ணும்போது
நான் வந்தபோது யார் என்று தெரிந்து கொண்டாயா?
ஆளை பார்க்கறது ஒரே மொப்பு கவுல் அடிக்குது.
ஆ
ஒண்ணு ஒண்ணு புரியல, என்ன பண்ண ஒண்ணு தெரியலமா. ஆள் பார்த்தா ஒரே கவுல் அடிக்குது. எங்கிருந்து வந்துருக்குற குளிச்சா இல்லையான்னு தெரியல. கரமாந்திரம் பால் வாசம் அடிக்குது.
ரொம்ப அடிக்குது.
எனக்கு ஒரே கவுல் கவுல் அடிக்குதுமா.
ஆனால் கணங்களே, நானும் அந்த கைலாயமே கோயிலாகவும் வெள்ளியம்பலமே பீடமாகவும் இருக்காரு அந்த பரமேஸ்வரன்.
அம்மா ஆ கோயிலார் கோயிலார் குடியா வேணுமா? ஆமா ஆமா ஆ ஆ ஆ
அந்த பரமேஸ்வரனுக்கு இடப்பாகத்தில் அமர்க்கக்கூடிய உமா பார்வதி. நானும் மறு அவதாரம் எடுத்து காமாட்சி அம்மனாக வந்து இன்றைய தினத்திலே மாறு வேடம் பூண்டு பால் தயிர் மோர் விற்கும் இடையர் வீட்டு பெண்ணாக கோபாலஸ்ரீயாக இங்கு வந்திருக்கின்றேன்.
நீ ஆ ஆ ஆ ஆ சரி. யார் நீ காமாட்சி?
நான் தான் காமாட்சி அம்மன்.
பாரு பார்த்து பீ திருடுற மாதிரி திருடுறேன் நானே. மோசமான ஆளு நானு.
ஆனால் கணங்களே, உங்களுக்கு கோபம்.
எப்படி நம்பருக்கு நான் என்ன காமாட்சின்றத?
ஆனால் கணங்களே, உங்களுக்கு நான் சொல்வது கோபமாக இருக்கலாம், ஆனால் இதுதான் உண்மை.
ஆ ஆமா, சரி, எதுக்காக இந்த உருவம்?
நானும் ஏன் இந்த உருவம் எடுத்துக்கிறேன் கேட்கிறேன்.
எதுக்கு எதுக்கு எடுத்தீங்க?
இந்த அத்தாபுரி பட்டணத்தை ஆளக்கூடிய வாதாபி சுரர் இருக்கார்களே, சாகாவரம் பெற்றவர்கள், அவர்களை சம்ஹாரம் செய்வதற்காக நானும் ஜம்பு மகரிஷி வேள்வியிலே
ஆ ஆளக்கூடிய சூழலுக்காக. ஆமா, ஆ சேவருக்காக. ஆ வேணும் இல்ல
ருத்ரவன்னியன் உற்பத்தி செய்து அவர்களுக்கு தேவேந்திர மகனாகிய ராவண சாரணை மனவழி மனமுடித்து வைத்தேன்.
சரி, நான் அதான் கேட்கிறேன். இந்த உருவம் எதுவுமே சும்மா
இந்த ரத்னாபுரி பட்டணத்திலே நானும் முன்கணமே நாரதரை தூதுவனாக அனுப்பி என்னுடைய பாதம் பணிய வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ அழைப்பி வேண்டாம்.
அது மட்டுமல்லாமல் தேவர் மூவர் எல்லாம் சிறை விட்டு விட்டால் அவர்களை விடுவித்து விட்டு அவர்களை உயிர் பிடித்து தர என்று கூறியிருந்தேன்.
ஆ சில விட்டு விட்டா. ஆ ஆமா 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 ஆ ஆ ஆ ஆ ஓகே.
அவனும் இந்த நாரத முனிவராக இருக்கப்பட்ட அந்த திருலோக சஞ்சாரி நாரத முனிவரை அடித்து துவைத்து அனுப்பி அனுப்பிவிட்டான்.
ஆமா ஆ ஆ ஆ ஆ உண்மை.
அதனாலே நானும் என்னுடைய மகனாகிய ருத்ரவன்னியனை போர் செய்வதற்கு முன்னே முன்பு அவருடைய மனநிலை அறிவதற்காக
ஓ பாட்டுக்கு வந்துருக்கீங்க.
ரத்னாபுரி பட்டணத்துக்கு பால் தயிர் மோர் விற்கும் ஒரு இடையர் வீட்டு பெண்ணாக இந்த அருஞ்சபையை நாடி வந்திருக்கின்றேன்.
ஆ சரி. பெண்ணாக ஆ ஒரு மாதிரி வந்துக்கிறீங்க.
ஆமா, தெரியுதா?
இப்போ அம்மா எல்லாம் தெரிஞ்சு எனக்கு ஆயிடுச்சுமா.
மேலும் என்னுடைய பணியாளர் சொல்லிடுவா.
ஆ ஆ ஆ சொல்லு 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 பணியாரம்
காலில் தண்டை காலில் தண்டை கொலுசுமே தான் அணிந்து, காலில் தண்டை கொலுசோ நான் அணிந்து, மேலும் பணியாரங்கள் நிகழாக மேலும் பணியாரங்கள் நிகழாக நான் கொடுத்து பாலுகன் பாலாகிய பாத்தையில் மோது கொண்டு, பாலுகன் பாலாகிய பாத்தையில் மோது கொண்டு நான் வந்து கோபால ஸ்ரீயாக. ஆனால் கணங்களே,
ஐயா அம்மா.
நானும் என்னுடைய காலிலே தண்டை கொலுசும் என் மேலே இருக்கக்கூடிய ஆடை ஆபரணங்களும் பார்க்கும்போது எப்படி மில்லி மில்லிருந்து பார்த்தாயா?
ஆ சரி ரெண்ட கொழுச்சான். ஆ ஆமா ஆ யாருமா? ஆமா. ஆ அப்படியே மன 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 மின்னு.
அது மட்டுமல்லாமல் நானும் இன்றைய தினத்திலே என்னுடைய அண்ணனாகிய அந்த மாலினன் இருக்கிறாள்வா, அவருடைய அருளாலே வந்த பால் தயிர் மோரை கொண்டு வந்திருக்கின்றேன்.
ஆமா. ஆ நேத்து. ஆ ஆ ஆமா. வந்த போரு. ஆமா.
அது மட்டுமல்லாமல் முற்காலத்திலே நானும் இடையில் வீட்டு பெண்ணாக இருந்தேன்.
ஆ ஆ பெண்ணாக. ஆமா.
அப்படி இடையில் வீட்டு பெண்ணாக இருந்த இருந்த நேரத்தில் என்ன அண்ணனாகிய அந்த அந்த கண்ணனும்
ஆ நேரத்தில். ஆ ஆ
வசுதே வசுதேவருக்கும் தேவகி அம்மைக்கும் மகனாக பிறந்தான்.
ஆமா. ஆமா. பிறந்தா என்ன பண்ணுங்க?
அந்த திருட்டு பையன் என்ன பண்ணான் தெரியுமா? நானும் இடையில் வீட்டு பெண்ணாக பால் தயிர் மோரை எல்லாம் நாங்கள் விட்ட நேரத்தில் அவனும் தினமும் எங்களுடைய பால் தயிர் வெண்ணெய் மோர் அனைத்தையும் திருடி தின்று விடுவான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏய் போய் ம் ஆ தோன்றுவா.
அப்படி சென்ற மாத்திரத்தில் நாங்களும் அதை கண்டுபிடித்து அவனை மத்தாலே அடித்து விட்டோம்.
ஆ ஆ ஆட்டுக்குங்க நேரத்தில்.
அப்படி அடித்த நேரத்திலே தான் அவனுக்கு கன்னத்திலே குழி விழுந்தது.
ஆ விழுந்தது.
அந்த நேரத்திலே தான் அவனுக்கு பரந்தாமன் என்ற பேரும் வந்தது.
ஆ பேர் வந்தது.
மேலும் சொல்லுங்க.
ஆ ஆ
ஆனால் கணங்களா என் திருத்த இடையின் மேலே திருத்த இடையின் மேலே பத்த ஒட்டியானம் பூட்டி திருத்த இடையின் மேலே பத்த ஒட்டியானம் பூட்டி கங்கையில் வளையல் குலுங்க கங்கணங்களும் மாற கங்கையில் வளையல் குலுங்க கங்கணங்களும் மாற. ஆனால் கணங்களா, நானும் இன்றைய தினத்திலே இங்க வந்திருக்கின்றேன் அல்லவா?
அம்மா. ஆ இருபத்தேழு. ஆமாம்மா.
அப்படி வந்த நேரத்தில் என்னுடைய நானோ காமாட்சி அம்மனாக இருந்தாலும் மாறு வேடம் பூண்டு இடையை விட்டு பெண்ணாக வந்திருக்கின்றேன் அல்லவா?
ஆ ஆ ஆ ஆமா வந்துக்கிறீங்க வந்துக்கிறீங்க.
அப்படி வந்த நேரத்தில் நம்மீது யாருக்கும் எந்த எந்த சந்தேகம் வந்து விடக்கூடாது,
ஆ ஆ ஆ ஒரே கண்ணை ஒரு மாதிரி வராதுமா.
வராது.
என்ன வேலைக்கு வந்துக்கிறீங்க?
நானும் சிறு என்னுடைய சிறுத்த இடையின் மேலே பருத்த ஒட்டியானத்தை பூட்டி அதன் மேலே ஆடை ஆபரணங்கள்லாம் பூண்டு வந்திருக்கின்றேன்.
ஆ ஆமா பூட்டி ஆ பூட்டி வந்துக்கிறீங்க.
அப்படி வந்த நேரத்தில் என் மேலே யாருக்கும் சந்தேகம் வராதே.
ஆ ஆ ஆ ஆமா வந்துக்கிறீங்க.
நானும் இடையை விட்ட பெண்ணாக வந்திருக்கின்றேன். நான் ஏன் வந்திருக்கின்றேன் சொல்லுங்கள்.
ஆ ஆ
அந்த சித்திர ரத்னாபுரி மெத்தவே அரசாலும் சித்திர ரத்னாபுரி மெத்தவே அரசாலும் வித்தகன் வாதாபி சூரன் நீதிதானிலே இப்போ வித்தகன் வாதாபி சூரன் நீதிதானிலே இப்போ. ஆறு கணங்களா, நானும் இந்த சித்திர ரத்னாபுரி பட்டணத்திலே பால்மோர் தயிர் விற்பதற்காக நானும் மாறு வேடம் போட்டு வந்திருக்கின்றேன்.
அம்மா. ஆ ஆ பட்டணத்தில் ஆமா ஆ ஆமாம்மா.
இந்த நேரத்தில் என்னுடன் நீங்களும் வந்திருக்கின்றீர்கள். ஜனங்களாக வந்த அந்த மாத்திரத்தில் உங்கள் மீதும் யாரும் யாரையும் காமிச்ச கூடாது.
அம்மா யாரும் ஆள் காமிக்க கூடாது. சரிம்மா. ஆ ஆ ஆ ஆகட்டுமா.
நீங்களும் சர்வ ஜாக்கிரதையாக என்னையே பின்தொடர்ந்து வாருங்கள். நாமும் பால் தயிர் மோர் எல்லாம் அகவிலை கூறி விற்கலாம்.
ஆ ஆ ஆ இருக்கலாம்.
அப்படி விற்று விற்கும் மாத்திரத்தே தான் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய துயர்கள் தெரியும்.
ஆ ஆ ஆ ஆமா சரியா.
அது மட்டுமல்லாமல் அந்த வாதாபி சூரனுடைய மனநிலை அறிய முடியும்.
ஆ ஆ அறிய முடியும்.
செல்லலாமா?
ஆகட்டுமா.
எடுக்குண்டானா?
பாலோ பாலோ பாலம்மா பாலோ இதுவும் நல்ல பாலம்மா, பாலோ இதுவும் நல்ல பாலம்மா, பாலோ இதுவும் நல்ல வாழை பசுவின் பாலோ, பாலோ இதுவும் நல்ல வாழை பசுவின் பாலோ, பாலோ பாலு பாலுமா பாலு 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 பாலுமா பாலு
எங்கடா பால் விற்கிறாங்க? டேய், எங்க அம்மா வேற பால் எடுத்துமா சொல்லிட்டாங்கடா.
டேய்
அம்மா பாலு பாலு பால் வேணுமா?
அதான் பண்ண
பாலு
டேய் இந்தடா, நீ பால் வாங்குறதுக்கு உண்டு, இதுல இருந்து நான் பால் வாங்க.
மச்சான். ஆமா சரி, இது எழுந்து எங்க பால் கம்மியாகுது.
பால் வேணுமாமா? பால் பால் பாலு.
அம்மா
இந்த சித்ரா ரத்னாபுரி பட்டத்தை வந்திருக்கின்றன.
ஏம்மா
ஏதோ
பத்து ரூபாவா? ஒரு ரூபா கூட
ஒரு ரூபாய் பத்து ரூபா பத்து ரூபா.
இந்த சொல்றேன் வாங்க. ஏய் கணங்களா, இந்த ரத்னாபுரி பட்டணத்துல பால் தயிர் மோர் விற்க வந்துக்கிறேன். பால் தயிர் மோர் விற்க வந்துக்கிறேன்.
பால் காய் மாதிரி.
அப்படி நான் வந்திருக்கும் போது இந்த இடை இடையே கொடுத்த பெண்ணு இந்த கோணாமுட்டு பொண்ணுங்களை பார்த்தாலே போதும், அப்படியே நாக்க தொங்க போட்டுன்னு ஏதோ கெடா நாய் பொட்டை நாய் மேலே ஏறுற மாதிரி கிட்டு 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 மேலே பூரா பேர் வந்து ஏறுறீங்க.
ஆமா ஆ ஆமா ஆமா ஆ என்னன்னு உன் மொப்பு கவுளு ஓடியாடுறாங்க பின்னாடி அப்படியே கவருமா சொன்னேன்.
டேய்
ஆள் போட்டாக்குது.
அம்மா பாரு, என்ன சண்டைப்பா?
ஓ ஆ
ஆள் கொஞ்சம் பல்காக்குது.
பாரு, எங்க அம்மா
பால் பால் வேணுமாப்பா? பால்.
எங்க அம்மா பத்து ரூபா காசு கொடுத்தாங்க.
ஆ
வேற உனக்கு அஞ்சு ரூபாய்,
ஆளுக்கு பாதி பாதி.
உனக்கு அஞ்சு ரூபாய், எனக்கு அஞ்சு ரூபாய்.
ஆ
சரி ஆ
பாருமா, எங்க அம்மா வந்தா அஞ்சு ரூபாய்க்கு பால் வாங்க சொல்றாங்க.
ஆமா என்ன கம்மி.
இதுல ஊத்து அப்படியே எடுத்துமா நேரா சிலிண்டர் அடுப்புல கொதிக்க வச்சு அப்படியே குடிச்சிருவோம்.
ஆ
நான்
தம்பி பாண்டியா, பாலை கேட்டல்ல,
என்ன பால்?
அஞ்சு ரூபாய் அஞ்சு ரூபாய் வச்சுருமானே.
பாலுக்கு காசு கொடுக்குறதில்லப்பா.
ஆ
அப்புறம் வேற யாரு கொடுப்பீங்க?
நான் காசு கொடுக்க மாட்டியா?
அப்ப கெவுரு கம்புக்கு
கவுரு கம்பு.
எவரு கம்பு அட எதுக்கு கொடுக்க மாட்டேன்.
ஆமா கவுரு இல்ல. ஆ ஆ அப்ப வேற
ஆ அப்புறம்
எதுக்கு கொடுப்பேன்னு கேளு.
என்ன தான் கொடுப்பேன்?
எதுக்கா?
முத்து, ரத்தினம், வைரம், வைடூரியம், கோமேதம், மகர மரகதம் என்று சொல்லக்கூடிய ஒன்பது வகை
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆ
நவரத்னம் இருக்குது அல்லவா?
ஆமா.
நவரத்னத்துக்கு மட்டும் தான் கொடுப்பேன்.
ஓ
அப்படின்னு என்னடா,
அதுவும் எப்படி கொடுப்பேன்?
எப்படி?
ஒரு ஆயப்பை மோர் வேணும், ஒரு ஆயப்பை பால் வேணும்னா,
ஒரு ஆயாக்கு வேணும்னா
ஆ ஆயக்கல்டா கம்யூனிட்டி.
ஆயப்பை ஒரு ஆயப்பை பால் வேணும்னா
ஆயா பையன்
ஆ
ஒரு படி நவரத்னம் கொடுத்தா ஒரு ஆயப்பை பால் கொடுப்பேன்.
ஆ சரி அம்மா, நான் ஒரு பாடி நான் நவரத்தினம் கொடுத்த மாதிரி வச்சுக்கோ.
ஆ, எதில் கொடுக்குறது?
இப்படி எனக்கு பாலை கொடு, இப்படி எனக்கு பாலை கொடு.
சரியா?
ஆ
இம்மா கஷ்டப்பட்டு ஒரு நான் ஒரு நவராத்திரி கொடுத்து நான் உன் பால் வாங்குறேன்.
ஆ,
அதானே.
உன் பால் என்ன வேலை விடும்
சொல்கிறேன் கேள்.
சொல்லு, அதுவும் சொல்லு.
இந்த பால் சாதாரணமான பால் அல்ல.
ஆ ஓ
ஓ சாதாரணமா தெரியாது.
இந்த பால் வாழை பசுவின் பால்.
ஆ ஓ
ஆ இப்ப நாங்களாம் போய் எருமாட்டு பால்
மால்யம்
ஏழு மாடு பாலை குடிக்கிறேன் பின்ன.
தான் கொடுக்குறோம்.
இந்த அத்தினாபுரி பட்டணத்தில் இருக்கக்கூடிய இந்த கம்யூனிட்டி பசங்க என்ன பால் குடிப்பீங்கன்னு தெரியும்?
ஆ
எருமாட்டு பால் குடிக்கணும்.
ஆ, எருமாட்டு பால் குடிப்பியா, நாய் பால் குடிப்பியா, பன்னி பால் குடிப்பியா?
நாங்க அது வெளி சொல்றது கிடையாது.
ஆ, நான் கொண்டு வரும் பால் வாழை பசுவின் பால்.
குடிச்ச கூட. ஆ சரி,
அது மட்டுமல்ல,
ஆ
அது என்ன பண்றது அந்த பால்?
அந்த மாலாகிய அந்த மாலாகிய கண்ணன் இருக்கின்றான் அல்லவா,
இந்த பால் ஊத்தா தான் நான் சொல்லு. ஆமா.
ஆமா,
அந்த கண்ணனுடைய அருணால் அந்த பால்.
ஓஹோ.
இந்த பாலை குடித்தால் உங்கள் மேனியானது பளபளப்பென இருக்கும்.
ஆ ஆ
அது மட்டுமல்ல, நீயோ உன்னுடைய இளமை காலம் முடியாமல்
ஆ ஆ
முடியாம
முடியாமல்.
எப்பொழுதுமே இளமையோடு இருப்பாய்.
ஆ ஓஹோ.
ஏறுப்பா.
அப்படிப்பட்ட தெய்வீகமிக்க பால் இது.
ஆ
அது மாதிரி ஒரு வேலையம்மா.
ஆ,
ஏன்னு கேளு,
ஏன்னு கேளு, ஏன் கேளு.
ஏன்?
எங்க பாட்டி எப்படியாவது கரெக்ட் பண்ணிடணுமா, ரொம்ப நாள் ஆசை அது.
ஆ, அப்ப வந்து என்ன பண்ற?
ஏன் ஓஏபி வாங்குதா?
ஏன்னு கேளு, மூணு ஏக்கரா சூத்து அது இருக்குது.
ஏன் ஏன் ஏய் சொத்து
ஓ,
சொத்தா மூணு ஏக்கரா சொத்து இருக்குது.
சொத்து. ஆமா.
ஓஏபி காசு வாங்குது. எப்படியாவது அதை அப்படியே வயசுக்கு வராம கொஞ்சம் குறைச்சி வச்சுன்னு வச்சுக்கோ.
ஓஹோ.
அப்ப நான் பால் விற்க வரல, உனக்கு
எப்படியாவது. ஆமா
உங்க பாட்டி வயசு வராம
மாமா வேலை பார்க்க வந்துக்கிறேன்.
இல்லம்மா இல்லம்மா, அந்த பாலை குடிச்சு எங்க பாட்டி கொஞ்சம் எளிமை குறைச்சிக்கிட்டுன்னு வச்சுக்கோ.
ஏன்னா மடப்பையனே. ஆ ஆ
எங்க பாட்டி எங்க பாட்டி நான் கல்யாணம் பண்ணி எப்படியாவது ஒரு நாள் குழந்தை பெற்றுக்கணும்.
ஆ
உங்க பாட்டி நீ கல்யாணம் பண்ண யாருக்கு எடுக்கூடாது பாக்க கம்மிட்டு
ஆமா. ஏய் எங்க பாட்டி என் மேல ஒரே லவ்டி, சரியான லவ் என் மேல.
லவ் இல்ல டபுள்.
ஆ தம்பி, இந்த பாலை நீங்க வாங்குற மாதிரி தெரியல.
ஆட்டுமா? ஆமா.
நான் போய் அடுத்து தயிர் விற்க போறேன்.
ஆ ஆ சரி, பார்க்கலாம் போறமா.
அது யாரும் வேணா வாங்கலாம்னா பார்க்கலாம். அடுத்த தெருவுக்கு போறேன். ஐயோ ஐயம்மா, ஐயோ ஐயம்மா, ஐயோ இதுவும் நல்ல தைரம்மா, ஐயோ இதுவும் நல்ல தைரம்மா, அதிவித நவமணி ஒன்று கொண்டு இடையாக அதிவித நவமணி ஒன்று கொண்டு இடையாக சமயாளி தீரா புதிய தயிரம்மா. அம்மா தயிர் வேணுமாம்மா? தயிர் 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 தயிர்மா தயிர் தயிர் வேணுமாம்மா? தயிர் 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 வேணுமாம்மா?
டேய், டேய், டேய்.
தயிர் தயிர்.